ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் தாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதாவது சம்மர் டைமில் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நாப்டாலில் தான் வந்து நான் டிவியில் பார்த்துட்டு இருக்கும்போது ஃப்ளாஷ் ஆகிட்டே இருந்தது. ஸோ இதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ நான் பார்க்கும்போதெல்லாம் அந்த டீல் வந்து பெருசாக எனக்கு தெரியல. சரி, அது அந்த அளவுக்கு நமக்கு யூஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல யூஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நான் அந்த டீல் வரும்போது நான் வந்து இதை புக் பண்ணேன். புக் பண்ணி ஒரு டூ டேஸில் வந்துடுச்சு. என்ன ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் rechargeable fan. அதாவது ரொம்ப குட்டியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கரண்ட்டு தேவை, மற்ற எதுக்குமே கரண்ட் தேவையில்லை. இதில் எல்இடி லைட் இருக்குது, ஃபேன் இருக்குங்க. சூப்பராக இருக்குது ப்ராடக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்சிங் பண்ணும்போது எனக்கு ரொம்ப வந்து எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா டப்பா ரொம்ப குட்டியாக இருக்குது, நமக்கு இதில் ஃபேன் இருக்குன்றாங்க, லைட் இருக்குன்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு அது வந்து யூஸாக இருக்கும், எந்த அளவுக்கு அது வேர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓப்பன் பண்ண உடனே ரொம்ப ஈகராக இருந்தது. அதாவது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஈகர்னஸ்லேயே வந்து சின்ன பசங்க மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு ஃபேனை ஓட வச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையிலேயே வந்து எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து பேக்கேஜிங் சொல்லி ஆகணுங்க, நல்லா நீட்டாக கிளியராக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் வந்திருந்தது. அதாவது நான் ஃபஸ்ட் டைம் வந்து நாப்டோலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஏன் நான் வந்து டிவியில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்தளவுக்கு நான் ரிவ்யூஸ் பார்த்தது கிடையாது. டிவியில் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதாவது டிவி ஆன்லைன் ப்ராடக்ட்ஸில் வந்து டிவியில் ஃப்ளாஷ் ஆகும் இல்லையா, அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால் வந்து நான் வாங்கினது கிடையாது. ஆனால் இது நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இந்த சம்மர் டைமில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்டேங்க. இப்போ உங்களுக்கு அந்த பொருள் பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட கைக்கு அடக்கமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு டோட் பேக்கில் வந்து ஃபிட் ஆகிற அளவுக்கு தான் இருக்குது. நம்ம ஹேண்ட் பேக்கில் ஃபிட் ஆகாத கண்டிப்பாக ஒரு டோட் பேக்கில் கண்டிப்பாக வந்து ஃபிட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப ஹேண்டியாக இருக்குது. இப்போ இதை இதில் யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூபிஎஸ் இல்லாத வீட்டில், இல்லை இப்போ வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, பஸ் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்ற போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட் சொல்லியே ஆகணும், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நான் உங்களுக்கு டெமோ காட்டும்போது காட்டுறேங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேன் ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டேபிள் ஃபேனெல்லாம் வைக்கும்போது நம்ம நம்ம டூவில் வைப்போம், அப்போ ஒரு ஸ்பீடு வரும், நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டும் இல்லாமல் மைல்டாகவும் இல்லாமல் மீடியம் ஸ்பீடில் வரும், அந்த அளவுக்கு வருது. இந்த சைஸ் ஃபேனில் இந்த அளவுக்கு காற்று வருதுன்றதே ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது நல்லா வேர்த்து வந் வேர்க்கிறது வந்து நல்லா அடங்குற அளவுக்கு காற்று வருது. நமக்கு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நைன் நைன்ட்டி நைனுக்கு நமக்கு அதில் லைட் வருது, ஃபேன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹேண்டி நம்ம பேகுக்குள்ளேயே வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. கரண்ட் தேவையில்லை. இது இந்த போர்ட்டபிள் ஃபேனுக்கு நம்ம சார்ஜ் போட்டால் மட்டும் போதும். அதாவது நான் ஒரு ரெண்டு மணி நேரம் சார்ஜ் போட்டேங்க. அதாவது சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்கின புதுசில் ஒரு ரெண்டு மணி நேரம் சார்ஜ் போட்டிருக்கேன்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ ப்ராடக்ட் இப்படி தான் இருக்குது. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இதில் கலர்ஸ் வருமா அப்படின்னா தெரியல. நான் அதாவது இந்த பீஸ் தான் வந்து டிவியில் ஃப்ளாஷ் ஆச்சு, இதே மாதிரி தான் எனக்கு வந்திருக்கு. ஸோ இதில் பெருசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. நிறையா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்ட்டுலாம் கிடையாது. ஒரே ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து கீழே, அதாவது சைட்ஸில் வந்து நமக்கு சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பெருசாக வந்து ஒன்றுமே கிடையாது. ஈஸியாக வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து நான் வாங்கும்போது ட்ரிபிள் நைன் நைன் நைன்ட்டி நைனில் இருந்துச்சு, ஆஃபரில் இருந்துச்சு. அதாவது டிவியில் ஃப்ளாஷ் ஆகும் இல்லையா, சீக்கிரம் வாங்குங்க அந்த மாதிரி வந்து அப்படி சீக்கிரம் ஆர்டர் பண்ணது தான் இது. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அதை எப்படி ப்ளக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இப்போ பேக் சைட் ஃபேனில் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் ஏரியாவில் இந்த ப்ளக்குக்கான ஒரு போர்ஷன் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ப்ளக் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஒன் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் சார்ஜ் போட்டுருங்க. இந்த சார்ஜ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் லைட் எரியும். அது வந்து அப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணியாச்சு, லைட் எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறலாம், நல்லா சார்ஜ் ஆகட்டும். எந்த ஒரு போர்ட்டபிள் ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. எடுத்த உடனே எந்த ஒரு போர்ட்டபிள் ஐட்டம்ஸுமே வந்து ஒர்க் ஆகாது, ஏன்னா அதில் சார்ஜ் போட்டால் தான் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ பார்த்திங்கன்னா சார்ஜ் போட்டு சார்ஜ் ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி காட்டுறேங்க. இப்போ முதல்லயே சொன்ன மாதிரி ஃபேன் ஸ்பீடு பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் ஃபேனில் நம்பர் டூவில் வைப்போம். அப்போ எந்த மாதிரி ஸ்பீட் வருமோ அந்த அளவுக்கு தான் ஸ்பீட் வருது. அது ரொம்ப நல்லா இருக்குங்க. லைட் பார்த்திங்கன்னா சூப்பர் எல்இடி லைட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது. நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லைட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு புக் வச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு லெட்டர்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. ரொம்ப ரொம்ப ஃபேனை விட அதோட லைட்டு தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேனோட ஸ்பீடு கூட நல்லா இருக்குங்க. அதை நான் முதலே சொன்ன மாதிரி அந்த டூவில் வச்சா நமக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடு வருமோ அந்த அளவுக்கு வருது. இது ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது, நமக்கு ஹை ஸ்பீடு வருமா அப்படியெல்லாம் கிடையாது. நார்மலாக நமக்கு வேர்வை அடங்குற அளவுக்கு எந்த ஸ்பீடு வேணுமோ அந்த அளவுக்கு வருது. ரொம்ப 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 நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட் வந்து. நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கிச்சனில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதை சார்ஜ் பண்ணிவிட்டு கிச்சனில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குன்ற போது யூஸ் பண்ணலாம். இல்லை பஸ்ஸில் போகிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம ஏதாவது ட்ரெயினில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் கிடைச்சா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இந்த போர்ட்டபிள் rechargeable fan வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பெட் டைமில் வந்து புக்ஸ் படிக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைட் வேணுன்றவங்களுக்குலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ட்ராவல் டைமில் ஃபேன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சின்ன அன்பாக்சிங் ரிவ்யூ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.